வணக்கம் நட்புகளே, நான் உங்கள் சமூக விழிகள் மனித உரிமைக்கான நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஜோயல் பேசுகிறேன். தமிழகத்தில் தற்போது தொடர்ச்சியாக பட்டியல் சாதி, பறையர் சாதி இளைஞர்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்க்கின்றோம். குறிப்பாக முதன் முதலில் திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி சின்னத்துறை மாணவன் சக மாணவர்களாலேயே கொடூரமாக வெட்டப்படுகிறான். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே மேலப்பிடாவூர் கிராமத்தைச் சேர்ந்த ஐயாசாமி என்ற இளைஞர் சக மாணவர்களாலேயே கொடூரமாக வெட்டப்படுகிறார். மூன்றாவதாக அந்த வரிசையில் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா அரியநாயகபுரம் தேவேந்திர ராஜா வெட்டப்படுகிறார். இந்த மூன்று வழக்குகளிலும் நன்றாக கவனித்து உற்று நோக்குங்கள். மூன்று வழக்குகளிலுமே சக மாணவர்களே அவர்களை கொடூரமாக வெட்டி கொலை செய்ய முயற்சிப்பதை நாம் அறிவோம். இந்த காவல்துறைக்கும் தமிழக அரசிற்கும் சமூக விழிகள் நிறுவனம் விடுக்கின்ற ஒரு எச்சரிக்கை, இங்கே மாணவர்களை மாணவர்களை வெட்டும் நிலை தொடர்ச்சியாக தொடர்ந்து வருவதை நீங்கள் ஆய்வு செய்ய வேண்டும். தமிழக டிஜிபி உட்பட தமிழக முதல்வர் அவர்கள் உட்பட ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்ளுங்கள். என்னவென்று சொன்னால், மாணவர்கள் பள்ளிகளில் சாதி ரீதியான மனப்பான்மையோடு வளர்கிறான் என்பதை முதலில் ஆய்வு செய்ய வேண்டும். இரண்டாவதாக, ஒரு மாணவன் சாதி வெறி கொண்டு சக மாணவனையே வெட்டுகிறான் என்றால் அந்த உணர்வை ஊட்டி வளர்ப்பது அவனது பெற்றோர்களா அல்லது அவனது உறவினர்களா அல்லது அவனுக்கு பின்புலமாக இருந்து செயல்படக்கூடிய சாதிய கட்டமைப்பா கட்சியா என்பதை ஆய்வு செய்து முறையாக ஆய்வு செய்து, ஒருவேளை நாங்கள் சந்தேகிப்ப சந்தேகிப்பது போன்று சாதிய கட்டமைப்புகளோ சாதி கட்சிகளோ ஆதிக்க சாத ஆதிக்க சாதி மனநிலையை மாணவர்கள் மத்தியில் வளர்த்தெடுத்து குற்றங்களை சிறார்களை வைத்து பண்ண வைத்தால் கடுமையான சட்டப்பிரிவுகளில் அவன் மாட்ட மாட்டான், சிக்க மாட்டான், அவனை ஈஸியாக அந்த வழக்கில் இருந்து விடுவிக்கலாம் என்ற திட்டமிட்ட உள்நோக்கத்தோடு படிக்கின்ற மாணவ செல்வங்களை பயன்படுத்தி குற்றமுறிய வைக்கின்றார்களா என்பதை முறையாக ஆய்வு செய்து அது போன்ற கொடூர சாதிய வன்மம் கொண்ட கட்சி இயக்க அமைப்பு தலைவர்களை நீங்கள் கைது செய்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் எவ்வித விசாரணையுமின்றி சிறைப்படுத்த வேண்டும் என்பதை எச்சரிக்கை வைத்துக் கொள்கின்றோம். ஒவ்வொரு பள்ளிகளிலும் முறையாக உளவுத்துறை அதிகாரிகள் மூலமாக ஆய்வு மேற்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு கிராம கட்டமைப்புகளையும் ஒவ்வொரு உளவுத்துறை அதிகாரிகள் மூலமாக ஒவ்வொரு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் மாவட்ட ஆட்சியரும் ஆய்வு செய்து பட்டியல் சாதி மற்றும் பழங்குடி சாதிகளுக்கு எதிரான வன்முகள் வன்முறைகளை தடுத்து நிற்பதற்கும் ஒடுக்குவதற்கும் உறுதுணையாக நீங்கள் களமாட வேண்டும் என்ற கோரிக்கையை வைப்பதோடு, தொடர்ச்சியாக பல கொலைகள், கொலை முயற்சிகள் நடந்து கொண்டே வருவதை அத்தனை காவல்துறை அதிகாரிகளும் அறிந்ததுதான். எத்தனை கண்டன ஆர்ப்பாட்டங்கள், எத்தனை சாலை மறியல்கள், எத்தனை கோரிக்கை முழக்கங்கள் எழுந்தாலும் மெத்தன போக்காக நடவடிக்கை எடுத்து மேலும் மேலும் இந்த பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பறையர் சாதி மக்களை போராட தூண்டும் தமிழக அரசையும் நாங்கள் ஒன்று சொல்லிக் கொள்கின்றோம். ஒருவேளை ஆதிக்க சாதியினர்கள் தங்களது இளம் சிறார்களை வைத்து குற்றச்செயல்களை தொடர்ந்து அரங்கேற்றிக் கொண்டே இருந்தால் பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கும் நாங்கள், நீங்கள் சரியான முறையில் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள தயங்கினால் எங்கள் மாவீரன் சாத்தை பாம் பாக்கியராஜன் வழியில், மாவீரன் புரட்சியாளர் பூவை மூர்த்தியார் வழியில் என்னை தொட்டவனை திருப்பி தொடுவோம் என்ற தாரக மந்திரத்தோடு களமிறங்கினால் தமிழகத்தில் தமிழக அரசு அல்ல, அரசு துறை அதிகாரிகள் அல்ல, நான் ஆதிக்க சாதி ஆண்ட சாதி என்று பெருமை பேசக்கூடிய எவனும் எந்த வீதியிலும் நடக்க முடியாது, நடமாட முடியாது என்பதை திட்டவட்டமாக கூறிக்கொள்கின்றோம். சட்டம் உனக்கு வளையும் என்றால் எனக்கும் வளையும். அதே ஐபிசி சிஆர்பிசி உனக்குமானதுதான் எனக்குமானதுதான், ஒன்றே ஒன்று. இந்த மத்திய அரசும் மாநில அரசும் பட்டியல் மற்றும் பழங்குடியின சாதிய மக்களை காப்பாற்றும் நோக்கத்தோடு தீண்டாமை வன்கொடுமை சிறப்பு திருத்த சட்டம் என்ற ஒரு சட்டத்தை எங்களுக்கு உருவாக்கி இருக்கிறது. அந்த சட்டத்தின்படி இங்கே உள்ள காவல்துறை மந்திரியான திருட்டு திராவிட மாடல் அரசாளக்கூடிய ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஆகிய ஸ்டாலின், நீங்கள் ஒரு தோற்ற பிம்பமாகத்தான் அந்த சட்டத்தை வைத்திருக்கிறீர்களே தவிர எந்த மாவட்டத்தில் எந்த பாதிப்பிற்கு தீண்டாமை வன்கொடுமை சிறப்பு திருத்த சட்ட பிரிவை நீங்கள் சரியாக உத்தரவிட்டு கடைபிடிக்க வைத்திருக்கிறீர்கள்? ஒரு வழக்கை கூறுங்கள். எந்த வழக்கில் நீங்கள் சரியான சட்ட உட்பிரிவுகளை போட்டு ஒரு வழக்கை குறிப்பிட்ட காலத்திற்குள் எஸ்சி எஸ்டி ஸ்பெஷல் கோர்ட்டில் தண்டனை பெற்று தந்து தந்திருக்கிறீர்கள் என்பதை உதாரணமாக உங்கள் மாடல் ஆட்சியில் ஒரு வழக்கை காட்டுங்கள். ஒவ்வொரு சிறப்பு நீதிமன்ற நீதிபதிகளும் சாதிய மனப்பான்மையோடு தான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த சட்டத்தின்படி ஒருவருட சிறை தண்டனை உறுதிப்படுத்த வேண்டும் என்பது சட்டத்தில் இருக்கிறது. எந்த நீதிபதியும் அதை செய்வதில்லை. அதே தீண்டாமை வன்கொடுமை சிறப்பு நீதிமன்ற நீதிபதிகளே இரண்டு மாதத்தில் மூன்று மாதத்தில் குற்றவாளிகளை பிணையில் வெளியே விட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அதில் செக்ஷன் போர் அடிப்படையில் விசாரணை அதிகாரியாக இருக்கக்கூடிய காவல்துறை துணை கண்காணிப்பாளர் உட்பட காவல்துறை கண்காணிப்பாளர் உட்பட மாவட்ட ஆட்சியர், அந்த சிறப்பு நீதிமன்ற நீதிபதி வரை குற்றவாளி என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். எங்களுக்கு எதிராக எங்கள் சட்டத்தை நீங்கள் துஷ்பிரயோகமாக பயன்படுத்தினால் நீங்களும் குற்றவாளிகளே. இது போக தமிழகத்தில் மாநில அரசால், அது எடப்பாடியார் அரசோ அல்லது முத்துவேல் கருணாநிதியான அரசோ, ஆளுகின்ற எந்த அரசோ, வருடத்தில் இரண்டு முறை விழிகன் குழு கூட்டத்தை நீங்கள் கூட்டியாக வேண்டும் என்பது எங்கள் திருத்த சட்டத்தின் விதி. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி நூறு நாட்களை கடந்து சாதனை வழியில் போய்கொண்டிருக்கிறது என்பதை விளக்க கூட்டங்கள் வீதிக்கு வீதி போட்டீர்களே. விழிகன் குழு கூட்டம் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை கூட்டி பட்டியல் மற்றும் பழங்குடி சாதிகளுக்கு எதிரான குற்றங்களை நாங்கள் தடுத்து ஒடுக்கி கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறோம் என்று ஒரு பட்டியலை முத்துவேல் கருணாநிதியான ஸ்டாலின் நீ வெளியிடு, நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். உன்னால் திராணி இருக்கிறதா? திறம் இருக்கிறதா? நிர்வாக திறனற்ற ஆட்சியை நடத்துகின்ற நீ பட்டியல் சாதி தொடர் குற்றங்களுக்கு பாதிப்புகளுக்கு பொறுப்பேற்று, தார்மீக பொறுப்பேற்று உனது பதவியை ராஜினாமா செய்து வெளியேற உனக்கு திராணி இருக்கிறதா? நீ கருணாநிதி மகன் என்றால், கருணாநிதி மகன் என்பது உண்மையானால், என் அப்பன் வழியில் இந்த பட்டியல் சாதி பழங்குடி சாதி இவர்களை பாதுகாக்க நான் தவறிவிட்டேன், நான் கடமை பொறுப்பிலிருந்து தவறிவிட்டேன் என்று தார்மீக பொறுப்பேற்று உன்னால் ஆட்சியை கலைத்து விட்டு வெளியே போக வாய்ப்பு இருக்கிறதா? உன் எம்எல்ஏ எம்பிக்களே இதே பட்டியல் சாதி பறையர் சாதி மக்களை கோயிலுக்குள் நுழைய விடாமல் எத்தனை மாவட்டங்களில் அடித்து ஒடுக்கினார்கள் என்பது உனக்கே தெரியும். பதவியை ரத்து செய்து நீ முன்னாள் மாஜி அமைச்சர் என்ற தோற்றத்தை உன்னால் உருவாக்க முடிந்ததா? இதே ஜெயலலிதா ஆட்சி இருந்திருந்தால் பதவியை பறித்து எக்ஸ் அதாவது மாஜி அமைச்சராக வைத்திருப்பார். உதாரணமாக நானே சொல்கிறேன், விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வைகை செல்வன் என்ற கல்வித்துறை மந்திரி தனது கடமையில் தவறினார் என்ற ஒரே காரணத்திற்காக வைகை செல்வன் கல்வித்துறை மந்திரியினுடைய பதவியை பறித்து அவரை மாஜி அமைச்சராக்கின ஒரே பெருமை அம்மையார் ஜெயலலிதாவை சாரும். இந்த நிர்வாகத்திறன் ஸ்டாலினே உனக்கு இருக்கிறதா? நீ பதில் சொல். இனி ஒரு முறை தமிழகத்தின் எங்கோ ஒரு மூலையில் பட்டியல் சமுதாய பறையர் சாதி இளைஞனோ மாணவனோ என் சமூகத்து பெரியவர்களோ எனக்கு பாதிப்பு நிகழ்ந்து விட்டது, நான் முறையாக நீதிமன்றம் போனாலும் காவல்துறை கிட்ட போனாலும் எனக்கு நீதி கிடைக்கவில்லை என்று புலம்பும் குரல் எங்கள் காதுகளில் விழுந்தால் உனது ஆட்சியை நீ கலைக்க வேண்டாம். உனது ஆட்சியை ஒட்டுமொத்த தமிழகத்தில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தன்மான பறையர்கள் நாங்கள் கலைத்து விடுவோம், கலைத்து விடுவோம் என்று எச்சரிக்கை விட்டு சவாலாக இந்த காணொலியில் உனக்கு இறுதியாக கூறிக்கொள்கிறேன். உனது ஆட்சி உனக்கு வேண்டும் என்றால் இந்த பட்டியல் சமூகத்தினுடைய வாக்கு வங்கி உனக்கு வேணும். உனக்கு அடிவருடியாக இருந்து அரசியல் பிழைப்பு நடத்துகின்ற கண்ட நாய்களுக்கு கட்டுப்பட்டதல்ல இந்த பறையர் பேரினம் என்பதை உனக்கு எச்சரிக்கையாக பதிவு செய்கின்றோம். எவனோ ஒருத்தன் சொல்வான், அதை கேட்டுக்கொண்டு நாங்கள் பொத்திக் கொண்டு போவதற்கு தன்மானத்தை விட்ட பறையர்கள் நாங்கள் அல்ல. பறையர் சாதியில் உட்பிரிவும் ஒன்றிணைத்து விரைவில் உன் ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டாம் என்று நீ நினைத்தால் சரியான முறையில் ஆட்சியை நடத்திக்கொள். என் மக்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய். இதற்கு இடையில் அரசியல் அதிகாரத்தை வைத்து பண பலத்தை வைத்து எதையும் செய்துவிடலாம் என்று நீ நம்பினால், உன் கூட்டணி கட்சிகள் நம்பினால் குந்தகம் விளைவிக்கப்படும். தமிழ்நாட்டில் எச்சரிக்கையாக பதிவு செய்கின்றோம், குந்தகம் விளைவிக்கப்படும். ஒவ்வொரு பட்டியல் சாதி விரோத அரசியல்வாதிகளின் வீடுகளும் அடித்து நொறுக்கப்படும், அவர்களது அலுவலகங்களும் சூறையாடப்படும். இனி இங்கு போலி நாடக அரசியல் இங்கும் தொடர முடியாது, தொடர விட மாட்டோம் என்பதை பதிவு செய்கின்றோம். என் பறையர் பேரின உறவுகள், உனக்கு பறையர் சாதி ரத்தம் ஓடுகிறது என்று நீ நம்பினால், நீ பறையன் என்பது உண்மையானால் துணிச்சலாக வெளியே வா. உன் சாதி கட்சிகள் உனக்கு சரியாக துணை நின்றால் அவர்கள் பின் செல். வருமானத்திற்காக அரசியலை நீ நாடாதே. ஒரு பதவி வரும், அந்த பணத்தால் அந்த அந்த பதவியால் பணம் சம்பாதிக்கலாம், நாம் சொகுசாக வாழலாம் என்று நினைக்காதே. நீ பிறந்த சாதிக்கு அதில் துரோகம் செய்ததற்கு சமமாகும். நீ பிறந்த சாதிக்கு, உன் வருங்கால தலைமுறைக்கு நீ ஏதேனும் நல்லது செய்ய நினைத்தால் சாதியாய் கூடு. சாதி துரோகம் செய்கிறவனை சடுதியில் கொலை செய். உனக்கான விடுதலை நீ அடைந்தே ஆக வேண்டும் என்று நம்பினால் எதிரியை கொலை செய், கொலை செய், கொலை செய் என்ற தாரக மந்திரத்தை பூவையார் சொல்லவில்லை, மகாபாரதமும் ராமாயணமும் சொல்லியிருக்கிறது என்பதை இந்த நினை இந்த நேரத்தில் நினைவுபடுத்துகிறேன். நமக்கான விடுதலையை, நமக்கான உரிமையை நாம் இங்கே பிச்சை எடுத்து எவனிடமும் பெற வேண்டாம். உனக்கும் எனக்குமான உரிமையையும் நீதியையும் நாம் உறுதி செய்து கொள்வோம். நீதிமன்றங்களும் சட்டங்களும் நமக்கானதை தவிர சட்டங்களுக்கும் நீதிமன்றங்களுக்கும் நாம் இல்லை என்பதை புரிய வைக்க வேண்டிய தருணம் தமிழ்நாட்டில் வந்துவிட்டது. நீ பறையன் என்பது உண்மையானால் பறையன் என்ற உணர்வோடு பறை தீயாக மாறுவோம். விரைவில் தமிழ்நாட்டில் பறையர் கோட்டையாக மாற்றி அரசாளுவோம். நன்றி, விடைபெறுகிறேன்.